வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டிருக்க கல்குவாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் தலைமைச் செயலகத்துல அமைச்சர் துரைமுருகனுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பாறைகளை வெட்டியெடுக்க உயர்த்தப்பட்ட கட்டண உயர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா திட்டத்தை மனசாட்சி இருக்க ஒருவர் எப்படி பொறுத்துக்க முடியும்? மாணவர்களை படிப்பை விட்டுட்டு வெளியேத்திட்டு குடும்ப தொழிலையே செய்யணும்னு மத்திய அரசு சொல்றதா முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. MSME தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கையில தமிழ்நாடு இந்தியாவிலேயே 3வது இடத்துல இருக்கு. சென்னை குன்றத்தூர்ல நடந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவிச்சிருக்காரு. ரெட்டை இலைக்கு மேல தாமரை மலர்ந்தே தீரும்னு தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. அதிமுக உடனான கூட்டணிங்கிறது சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்புல இருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதா துரை வைகோ திடீர்னு அறிவிப்பு கொடுத்திருந்தார். கட்சியை சிதைக்கிற வேலையை ஒருத்தர் செஞ்சுட்டு வராரு, அவருக்கு மத்தியில முதன்மை செயலாளரா பணியாற்ற நான் விரும்பலன்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. மதிமுக கட்சி பொறுப்புல இருந்து விலகியது ஏன்னு துரை வைகோ விளக்கம் கொடுத்திருக்காரு. கடந்த 4 வருஷமா தலைமை மீது தீராத பழிய சுமத்தி சுகங்கான்ற ஒருத்தர் மத்தியில முதன்மை செயலாளரா செயல்பட முடியாதுன்னு கருத்து கூறியிருக்காரு. ராஜினாமா முடிவை திரும்ப பெற வலியுறுத்தி துரை வைகோவிடம் வைகோ பேச்சுவார்த்தை நடத்துறதா தகவல் வெளியாகியிருக்கு. கட்சி பொறுப்புல இருந்து விலகிறதா துரை வைகோ அறிவிச்ச நிலையில சமாதான பேச்சுவார்த்தையை நடத்திட்டு வராங்க. துரை வைகோவோட முடிவு குறித்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வைகோ பதிலளிப்பார். நாளைக்கு நடக்க இருக்க மதிமுக நிர்வாக குழு கூட்டத்துல பங்கேற்பேன் எனவும் மல்லை சத்யா அறிவிப்பு கொடுத்திருக்காரு. திமுகவுக்கு தேர்தல் ஜுரம் வந்துட்டதுனால என்ன பேசுறதுனே தெரியாம பேசுறதா தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan விமர்சனம் செஞ்சிருக்காரு. பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படிங்கிறதுனால மத்திய அரசை பத்தி குறை கூறி வருவதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. பாஜகவோட கூட்டணி வச்சு வரலாற்று பிழைய அதிமுக செய்திருக்கிறதா விசிக தலைவர் திருமாவளவன் கருத்து கூறியிருக்கார். தமிழர் நலன், சமூக நீதி, அரசியலின் பாதுகாப்பு கருதி பாஜகவோட கூட்டணிய மறுபரிசீலனை செய்யணும்னு வேண்டுகோள் வச்சிருக்காரு.
தவெக செயல்பாடுகளை சமூக வலைத்தளங்கள்ல பகிர்றது எப்படி அப்படின்றது குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை சோழிங்கநல்லூர்ல நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டத்தில் கட்சியினுடைய தலைவர் விஜய் காணொலி காட்சி வாயிலா பங்கேற்று பேச்சு கொடுத்திருந்தாரு. விரைவில் கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் சந்திக்கிறதாகவும் உறுதி கொடுத்திருக்காரு. உரிமையை பறி கொடுத்துட்டு புலம்புறது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்ல அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனம் செஞ்சிருக்காரு. பாமக சார்பில் அடுத்த மாசம் நடைபெற இருக்க சித்திரை முழு நிலவு இளைஞர் எழுச்சி மாநாடு செங்கல்பட்டுல வீடு வீடா போய் அழைப்பிதழ வழங்கியிருக்காரு அன்புமணி ராமதாஸ்.
இன்னும் முக்கிய கோரிக்கை வந்து இந்த மதுவை ஒழிக்கணும், இந்த போதை பொருட்களை ஒழிக்கணும். இதெல்லாம் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து தான் மாநாடு நடத்தணும். எல்லாமே வாங்க, குடும்பத்தோட வாங்க, அமைதியா நடக்கும். நடந்துட்டு நமக்கு நம்ம உரிமைகளை நம்ம மீட்டெடுக்கணும். சரியா?
மாமல்லபுரத்துல அடுத்த மாசம் நடைபெற இருக்க பாமக சித்திரை முழுநிலவு மாநாட்டுல பங்கேற்க விசிக தலைவர் திருமாவளவனுக்கும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு. பாமக நிர்வாகிகள் வழங்கிய அழைப்பிதழை வாங்கிட்டு மாநாடு சிறப்பா நடக்க வாழ்த்தும் கூறியிருக்காரு திருமாவளவன். நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்புவுடைய எக்ஸ் தள கணக்கு ஹேக் செய்யப்பட்டுருச்சாம். கடந்த 9 மணி நேரமா அதுல வர பதிவுகள் என்னோடது இல்லைன்னு குஷ்பு விளக்கம் கொடுத்திருக்காங்க. தமிழகத்துல இன்னையிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா. பல்வேறு இடங்கள்ல 2ல இருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க வானிலை ஆய்வு மையம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல கோடை விடுமுறை முன்னிட்டு பக்தர்கள் குவிஞ்சிருக்காங்க. 4 மணி நேரத்துக்கும் மேல வரிசையில காத்திருந்தோ சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. நாடாளுமன்றம் இயற்ற சட்டங்களை விமர்சிக்க முடியும்னா குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிடவும் அதிகாரம் இருக்கு. குடியரசு துணைத் தலைவர் தன்கரின் கருத்துக்கு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி செல்லமேஸ்வரர் பதில் சொல்லியிருக்கார். இன்னைக்கு காலையில செங்கல்பட்டுக்கு இயக்கப்பட்ட சென்னை புறநகர் ஏசி மின்சார ரயில்ல ஜன்னல் கண்ணாடி உடைஞ்சிருக்கு. இயக்கப்பட்ட முதல் நாள்லயே கண்ணாடி உடைஞ்சிருந்ததுனால பயணிகள் அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க.
ஒடிசாவுடைய பிஜு ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவரா 9வது முறையா நவீன் பட்நாயக் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். நவீன் பட்நாயக் மட்டும் வேட்புமனு தாக்கல் செஞ்சதுனால அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. மகாராஷ்டிராவில இந்தி திணிக்கப்படுறது ஏன்னு முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே கேள்வி எழுப்பியிருக்கார். ஹிந்தி கட்டாயமாக்கப்படுறத அனுமதிக்க மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்லியிருக்கார். பெல்ஜியம் நாட்டுல நடந்த கார் பந்தயத்துல நடிகர் அஜித் விபத்துல சிக்கியதா தகவல் வெளியாயிருக்கு. நல்ல வேளையா உயிர் தப்பி இருக்க நிலையில விபத்துக்கு அப்புறம் நடிகர் அஜித் நடந்து வர காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே திருமணமானதை மறைச்சு தன்னையும் திருமணம் செஞ்சு நகை பணத்தை மோசடி செஞ்சதா காதல் பட நடிகர் சுகுமாரன் மேல துணை நடிகை ஒருத்தவங்க குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. புகாரினுடைய அடிப்படையில சுகுமாரன் மீது பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகள்ல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மோகன்லால் நடிப்புல வெளியான எம்புரான் திரைப்படம் 325 கோடி ரூபாய் வசூலை ஈட்டி இருக்கிறதா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. மலையாள சினிமாவில புதிய வசூல் சாதனை படைத்திருக்கு எம்புரான் திரைப்படம். அகமதாபாத்ல நடக்கிற குஜராத்துக்கு எதிரான IPL league போட்டியில 203 ரன்களை குவிச்சிருக்கு டெல்லி. 204 ரன்கள் அப்படிங்கிற வெற்றி இலக்கோட பேட்டிங்கை செஞ்சுட்டு வருது குஜராத். IPL உடைய மற்றொரு லீக் போட்டியில லக்னோவும் ராஜஸ்தான் அணிகளும் பல பரீட்சை நடத்துறாங்க. இன்னைக்கு நைட்டு 7:30 மணிக்கு ஜெய்ப்பூர்ல இருக்க மைதானத்துல தான் இந்த மோதல் நடக்குது.